ilaiyaraaja அவர்கள் வந்து இப்போ ஒரு கேஸ் வந்து போடுறதுக்காக பேசிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்கு. என்னன்னா, குட் பேட் அக்லில எப்படி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து அவருடைய 2, 3 பாடல்களை பயன்படுத்துனாங்க, அதே மாதிரி டூட்லையுமே 2, 3 பாடல்களை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கும் கரெக்டாக முறையான ஒரு பெர்மிஷன் பெறப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ilaiyaraaja தரப்புல இருந்து சொல்லப்படுது. அது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது முதல்ல தெரிஞ்சுங்க, மைத்திரி மூவி மேக்கர்ஸ் பல நூறு கோடி முதலீடு பண்ண ஒரு மிகப்பெரிய பட தயாரிப்பு நிறுவனம். பல நூறு இல்லை, 1000 கோடின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்பேற்பட்ட பட நிறுவனம். அவங்க வந்து முறைப்படி அனுமதி இல்லாமல் ஒரு திரைப்பட பாடலை அவங்களுடைய படத்தில் யூஸ் பண்ணுவாங்களா? இந்த கேள்வியை கேட்டாலே இதுக்கு பின்னால் என்ன இருக்குங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இப்போ அவர்கள் ஒரு படத்தை, ஒரு பாடலை பயன்படுத்தும் போது முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பாடலுடைய உரிமை யார்கிட்ட இருக்குன்னு கேட்பாங்க. அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ கம்பெனிகள்கிட்ட தான் இருக்கும். இந்த படம் யார் வாங்கியிருக்கா அப்படின்னு விசாரிக்க முடியும். அந்த மாதிரி எந்த ஆடியோ கம்பெனியில் அவங்களுடைய ரைட்ஸ் இருக்கோ அவங்கக்கிட்ட பணம் கொடுத்து அதை வந்து அவங்க படத்தில் பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த விவகாரத்தில் மைத்திரி மூவி மேக்கர்ஸ் மேலே எந்த தவறுமே கிடையாது. அவர்களுக்கு தேவைப்பட்ட பாடலை அந்த உரிமை யாரிடம் இருந்ததோ அவர்களிடம் பணத்தை கொடுத்து அவங்க பயன்படுத்திட்டாங்க. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, இளையராஜாவுக்கும் இந்த ஆடியோ கம்பெனிகளுக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்து பல வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இவர் என்ன சொல்றாரு, என் பாட்டுக்கு நான் தான் உரிமையாளர், நான் தான் அந்த ரைட்ஸ் எல்லாம் கொடுக்க முடியும்னு இவர் சொல்றாரு. ஆடியோ கம்பெனி என்ன சொல்லுது, இல்லைங்க நாங்கள் பணம் கொடுத்து இதை வாங்கிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப பிரச்சனை வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள. இதை இவங்க நீதிமன்றத்தில் போய் தீர்த்து கொண்டால் தயாரிப்பாளர்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது. நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் யார் உரிமையாளரோ அவங்க கிட்ட அந்த பணத்தை கொடுத்து வாங்கிட போறாங்க. இப்போ குட்பேட் அக்லியில பயன்படுத்திய பாடலா இருக்கட்டும், டூட்ல பயன்படுத்திய பாடலா இருக்கட்டும், அட் பிரசன்ட் உரிமை என்பது ஆடியோ கம்பெனியை தான் சேருங்கிறது தான் சட்டம். அந்த அடிப்படையில் அவங்க அங்கே வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ ilaiyaraaja இவங்க மேல கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்?